எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில். தொடர்ந்து கேட்க இருப்பது பிரதான செய்திகள்.
வணக்கம். இன்று பதினான்காம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சபையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷர்மிளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் பாலா விக்னேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் களை கட்டும் பொங்கல் வர்த்தகம், மக்கள் வருகை அதிகரிப்பு. மன்னார் இயற்கை வளங்களை சுரண்டுவதை நிறுத்துங்கள், ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். வடக்கில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு ஆஸ்திரேலியாவிடம் கோரிக்கை. யாழ் நகைக்கடையில் பத்து கோடி ரூபாய் பெறுமதியான தங்கம் திருட்டு. கிழக்கு மாகாணத்தில் மருத்துவர்கள் இரண்டாவது நாளாகவும் போராட்டம். தடைப்பட்டது சுகாதார சேவை. ஈரான் போராட்டக்காரர்களுக்கு ஆஸ்திரேலியாவும் ஆதரவு. தமிழக அரசு விருதுகள் அறிவிப்பு. துரைமுருகன், இறையன்பு உள்ளிட்டோருக்கு கௌரவம். அமெரிக்காவில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோரின் விசாக்கள் ரத்து. உலக கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் சிக்கல். விசா மறுப்பால் இந்தியாவுக்கு எதிராக திரும்பும் அணிகள். இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு இந்த முறையும் கொழும்பு, கொட்டாஞ்சேனை, புறக்கோட்டை, செட்டியார் தெரு மற்றும் வெள்ளவத்தை போன்ற பகுதிகளில் பொங்கல் வர்த்தகம் மிகவும் களை கட்டியிருக்கிறது. பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்காக தமிழர்கள் அதிகளவு பொருட்களை கொள்வனவு செய்வதை காண முடிகிறது. குறிப்பாக பொங்கல் பானை, பூசை பொருட்கள், தின்பண்டங்கள் மற்றும் பொங்கல் அலங்கார பொருட்களான கரும்பு, மாவிலை தோரணம், தென்னம் தோரணம் ஆகியவற்றை மக்கள் ஆர்வத்தோடு வாங்கி வருகிறார்கள். நாட்டில் ஏற்பட்டிருக்கும் அசாதாரண சூழ்நிலைக்கு பின்னர் இந்த பொங்கல் வியாபாரமானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருவதாக இங்குள்ள வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். ஒவ்வொரு ஆண்டும் புறக்கோட்டை பகுதியில் பொங்கல் வர்த்தகம் மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். ஆனாலும் இந்த முறை மக்களின் வணிக நடவடிக்கைகள் ஒரு சிறிய அளவில் குறைந்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த பொங்கல் வியாபாரமானது இன்றைய நாள் முழுவதும் தொடர்ச்சியாக நடைபெறும் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மற்றும் கனிம மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்தி கையகப்படுத்தப்பட்டிருக்கும் நிலங்களை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியங்களின் தலைவர் வி எஸ் சிவகரன் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கும் கடிதத்தில் மக்களின் கூட்டு கோரிக்கைகளை நிராகரித்து ஆட்சியாளர்கள் தமது நிகழ்ச்சி நிரலை முன்னெடுப்பது குறித்து ஆழ்ந்த கவலை கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பதினான்கு காற்றாலைகளுக்கான பணிகள் திட்டமிட்டபடி நடைபெற்று வருவதாகவும் கனிம மணல் அகழ்வு நிறுத்தப்படும் என கூறப்பட்ட போதிலும் தனியார் நிறுவனங்கள் தமது செயற்பாடுகளை தொடர்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையான நிவாரணம் வழங்கப்படாத நிலையில் மன்னாரின் இயற்கை வளங்களை சுரண்டி மக்களின் வாழ்வியலை சிதைப்பது நியாயமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு ஆஸ்திரேலியாவிடம் இலங்கை அரசாங்கம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் மேத்யூ டக்வர்த் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு இன்று விஜயம் மேற்கொண்டார். கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை சந்தித்து அரசியல், பொருளாதாரம் மற்றும் அபிவிருத்தி சார்ந்த முக்கிய கலந்துரையாடலில் அவர் ஈடுபட்டார். இதன் போதே ஆஸ்திரேலிய தூதுவரிடம் அமைச்சர் சந்திரசேகர் மேற்படி கோரிக்கையை விடுத்திருக்கிறார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான நீண்ட கால உறவு, வடக்கின் நிலவரம் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக இந்த சந்திப்பின் போது கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெற்றன. தீத்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு ஆஸ்திரேலிய அரசு வழங்கியிருக்கும் மனிதாபிமான உதவிகளுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நன்றி தெரிவித்தார். அத்தோடு தற்போது நாட்டை மீண்டெழ வைப்பதற்காக முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் பற்றியும் அமைச்சர் விவரித்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் உருவாகி வரும் புதிய அரசியல் பண்பாடு, வெளிப்படைத்தன்மை மற்றும் மக்களுக்கான பொறுப்புணர்வு ஆகியவற்றையும் அமைச்சர் வலியுறுத்தினார். என்பிபி ஆட்சியின் கீழ் வடக்கு மாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அமைச்சர் எடுத்துரைத்தார். போருக்கு பிந்திய மீட்சி அரசியலை வரும் வாக்குறுதிகளாக இல்லாமல் செயற்பாடுகளாக மாற்றும் உறுதியான அரசியல் தீர்மானங்களை இன்று வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்திகளுக்கு பின்னணி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வடக்கு மாகாணத்தில் உருவாக்கப்பட இருக்கும் முதலீட்டு வலயங்கள் வேறு முதலீடுகளுக்கான நிலங்களாக மட்டுமல்லாது வேலை வாய்ப்புகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் பிராந்திய பொருளாதார சமநிலையை உருவாக்கும் திட்டங்களாகும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த முதலீட்டு முயற்சிகளுக்கு ஆஸ்திரேலியாவின் ஒத்துழைப்பும் அவசியம். குறிப்பாக ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்கள் இங்கு வர வேண்டும். ஆஸ்திரேலியாவில் எமது புலம்பெயர் உறவினர்கள் வாழ்கிறார்கள். எனவே அவர்களின் பங்களிப்பையும் பெற்றுத் தருவதற்குரிய துணையாக தூதுவர் செயற்பட வேண்டும் என அமைச்சர் கோரிக்கை விடுத்தார். அதே போல ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வரும் இலங்கையர்கள் தாய்நாட்டின் அபிவிருத்தியில் நேரடியாக பங்கெடுக்க வேண்டும் எனவும் அமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கிறார். வடக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பில் தம்மால் முடிந்த முழுமையான ஒத்துழைப்பை ஆஸ்திரேலியா வழங்க தயாராக இருப்பதாகவும் தூதர் உறுதியளித்திருக்கிறார்.
யாழ்ப்பாணம் மாநகரில் உள்ள பிரபல நகைக்கடை ஒன்றில் பத்து கோடி பெறுமதியான இரண்டு கிலோகிராம் தங்க நகைகளை திருடிய இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கடையில் ஒன்றரை வருடங்களாக பணியாற்றிய இந்த பெண் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் தனக்கு திருமணம் என கூறி பணியிலிருந்து விலகியுள்ளார். இதனை அடுத்து கடையில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த கணக்கெடுப்பின் போதே இரண்டு கிலோ தங்கம் காணாமல் போயிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக யாழ்ப்பாண தலைமையக போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் குறித்த பெண்ணின் கைவரிசை அம்பலமானது. கைதான பெண்ணிடம் நடத்திய விசாரணையில் திருடப்பட்ட நகைகளை விற்பனை செய்தும் அடகு வைத்தும் சில நகைகளை நிலத்துக்கு அடியில் புதைத்து வைத்தும் தான் பாதுகாத்ததாக திடுக்கிடும் வாக்குமூலத்தை அவர் வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த பெண்ணை வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பேரை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதிச தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையிலான குழு பரிந்துரை வழங்கியிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய இந்த இருபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு ஆசிரியர்களும் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளில் இணைத்துக் கொள்ள இருப்பதாக அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜாதிச குறிப்பிட்டார். அத்தோடு அரசு சேவைக்கு இருபத்தி ஆறாயிரத்து தொன்னூற்றி ஐந்து புதியவர்களை சேர்ப்பதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்காக பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலை பணிப்பாளரை இடமாற்றம் செய்ய கோரி கிழக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியர்கள் இரண்டாவது நாளாகவும் இன்று தொடர்ந்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக நிர்வாக சீர்கேடுகள் இடம்பெற்று வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்து வைத்தியசாலை பணிப்பாளரை உடனடியாக இடமாற்றம் செய்ய கோரி மனித உரிமை அமைப்புகளினால் கடந்த நான்காம் தேதி கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வைத்தியசாலையில் இடம்பெற்று வரும் வன்முறை போக்கை உடனடியாக நிறுத்துமாறும் நோயாளிகளின் உயிரோடு விளையாடுவதாக குற்றம் சாட்டப்பட்டும் வைத்தியசாலை பணிப்பாளரை அதிகாரத்திலிருந்து உடனடியாக நீக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதேவேளையில் அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் நிலவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பில் கடந்த நான்காம் தேதி ஜனாதிபதிக்கும் மகஜர் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. நேற்று காலை முதல் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருக்கும் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். இந்த போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்வதால் அனைத்து வைத்தியசாலைகளிலும் சிகிச்சை பெற வந்த மக்கள் பெரும் வசதி குறைவுகளை எதிர்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக கிளினிக்குகளுக்காக வருகை தந்த மக்கள் வைத்திய சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் ஏமாற்ற ஏமாற்றத்தோடு திரும்பி செல்வதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி ஆஸ்திரேலிய செய்திகள். ஈரான் போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்திருக்கும் நிலையில் அந்த பட்டியலில் இப்போது ஆஸ்திரேலியாவும் இணைந்துள்ளது. அடக்குமுறை ஆட்சிக்கு எதிரான ஈரான் மக்களின் துணிச்சலான போராட்டத்துக்கு ஆஸ்திரேலியா துணை நிற்கிறது என ஆஸ்திரேலிய வெளி விவகார அமைச்சர் பெனி வோங் தெரிவித்துள்ளார். ஈரான் அரசாங்கம் அதன் சொந்த மக்கள் மீது கட்டவிழ்த்திருக்கும் அடக்குமுறையை வன்மையாக கண்டிக்கிறோம். போராட்டக்காரர்கள் கொலை செய்யப்படுவதும் கைது செய்யப்படுவதும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். அத்தோடு ஈரானில் தங்கியிருக்கும் ஆஸ்திரேலியர்கள் உடன் வெளியேற வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளையில் ஆஸ்திரேலியாவில் யூத எதிர்ப்பு தாக்குதல் சம்பவங்களுக்கு பின்னணியில் ஈரான் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலிய உளவு பிரிவு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனை அடுத்து ஈரான் தூதுவரை ஆஸ்திரேலியா வெளியேற்றியிருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆஸ்திரேலியாவில் இன வெறுப்பை தூண்டுவதை குற்றமாக்கும் புதிய மசோதாவை அரசாங்கம் அறிமுகப்படுத்த இருக்கும் நிலையில் இதற்கு எதிர்க்கட்சியான லிபரல் கட்சிக்குள் பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த மசோதா மக்களின் கருத்து சுதந்திரத்தையும் மத சுதந்திரத்தையும் கடுமையாக கட்டுப்படுத்தும் என ஒரு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். பொண்டாய் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட அமைதியின்மையை தொடர்ந்து அரசாங்கம் இந்த சட்டத்தை அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருக்கிறது. இருப்பினும் ஆண்ட்ரூ ஹேஸ்டி உள்ளிட்ட முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாதாரண அரசியல் விமர்சனங்கள் கூட இதன் மூலம் தண்டனைக்குரிய குற்றமாக மாறும் அபாயம் இருப்பதாக எச்சரித்துள்ளார்கள். மத போதனைகளுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டாலும் இது போதுமானதல்ல என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இருப்பினும் நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு சூழலில் இத்தகைய சட்டம் மிகவும் அவசியம் என ஆஸ்திரேலிய பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் தலைவர் மைக் ஃபெர்கஸ் வலியுறுத்தியுள்ளார். இதனால் அடுத்த வார நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அனல் பறக்கும் விவாதங்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. தமிழ் மொழி மற்றும் சமூக வளர்ச்சிக்காக பாடுபட்ட அறிஞர்களுக்கு வழங்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கான தமிழக விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது அமைச்சர் திரு திருமுருகனுக்கும், தமிழ் தென்றல் திரு வி க விருது முன்னாள் தலைமைச் செயலாளர் வே இறையன்புக்கும் வழங்கப்பட உள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது முது முனைவர் மு பெ சத்தியவேல் முருகனாருக்கும், தந்தை பெரியார் விருது வழக்கறிஞர் அருள்மொழிக்கும், அம்பேத்கர் விருது சிந்தனை செல்வனுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மகாகவி பாரதியார் விருது நெல்லை ஜெயந்தவுக்கும், பாவேந்தர் பாரதிதாசன் விருது பாடலாசிரியர் யுகபாரதிக்கும் வழங்கப்பட உள்ளன. விருது பெறுபவர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை, ஒரு பவன் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதியுரை ஆகியவை வழங்கப்படும். வரும் ஜனவரி பதினாறாம் தேதி திருவள்ளுவர் தினத்தன்று நடைபெற இருக்கும் நிகழ்ச்சி ஒன்றில் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த விருதுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என ஆபரேஷன் சிந்து இன்னும் முடிவுக்கு வரவில்லை என அவர்கள் நினைவுக்கு நினைவில் வைத்திருக்க வேண்டும் எனவும் இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி அதிரடி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தினார். காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானில் இருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் முப்படைகளால் அழிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தின் கட்டமைப்புகள் சிதைக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டல் போக்கை முறியடித்திருக்கும் இந்தியா எல்லைக்கப்பால் இன்னும் செயற்பட்டு வரும் எஞ்சிய பயங்கரவாத முகாம்களும் அழிக்கப்பட வேண்டும். பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீற முயன்றால் தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல்கள் மூலம் கடுமையான பதிலடி கொடுக்க ராணுவம் தயார் நிலையில் உள்ளதாகவும் தளபதி திவேதி எச்சரித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் சட்டவிரோத நடவடிக்கைகள் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோரின் விசாக்களை அமெரிக்க அரசாங்கம் அதிரடியாக ரத்து செய்துள்ளது. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்கி வரும் நிலையில் இந்த பாரிய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. ரத்து செய்யப்பட்ட விசாக்களில் எண்ணாயிரம் மாணவர் விசாக்களும் வன்முறை மற்றும் போலீசாரோடு மோதலில் ஈடுபட்ட இரண்டாயிரத்து ஐநூறு பேரின் விசாக்களும் அடங்கும். குறிப்பாக தாக்குதல் சம்பவங்களுக்காக முப்பது சதவீதமும் திருட்டு மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான குற்றங்களுக்காக இருபது சதவீத விசாக்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது தவிர போதை வஸ்து குற்றத்துக்காக ஐநூறு மாணவர்களின் விசாக்கள் பறிக்கப்பட்டுள்ளன. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுதல் போன்ற சட்ட மீறல்களில் ஈடுபடுவோர் மீதும் கடும் நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கை விடுத்திருக்கும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் விசா ரத்து செய்யப்பட்ட அனைவரும் விரைவில் நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் வேலை தேடுபவர்களுக்கு கட்டாய கட்டாயமாக்கப்படவிருந்த டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்திலிருந்து அரசாங்கம் தற்போது பின்வாங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் வேலை செய்யும் வயதில் உள்ள அனைவரும் தங்களின் வேலை உரிமையை நிரூபிக்க டிஜிட்டல் அடையாள அட்டையை பயன்படுத்துவது கட்டாயம் என பிரதமர் கே ஸ்டார்மர் கடந்த செப்டம்பர் மாதத்தில் அறிவித்திருந்தார். இந்த திட்டம் தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கும் என எழுப்பப்பட்ட எதிர்ப்புகளை தொடர்ந்து தற்போது இதில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. இவ்வகையில் வேலை தேடுபவர்கள் டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு பதிலாக பாஸ்போர்ட் அல்லது இ விசா போன்ற தற்போதைய ஆவணங்களையே தொடர்ந்தும் பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அரசின் இந்த முடிவை மிகப்பெரிய பின்னடைவு என எதிர்க்கட்சிகள் விவரித்துள்ளன. இருப்பினும் இது முழுமையான பின்வாங்கல் அல்ல என்றும் மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்த பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் அரசு தரப்பு விளக்கமளித்துள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் அரசு மீதான தேவையற்ற கண்காணிப்பு அச்சங்கள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இனி விளையாட்டுச் செய்திகள். அமெரிக்க அணியைச் சேர்ந்த முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் அலிகான் உள்ளிட்ட பாகிஸ்தான் வம்சாவளி வீரர்களுக்கு இந்தியா விசா வழங்க மறுத்திருப்பதால் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் பெரும் சிக்கல் நடந்துள்ளது. பாகிஸ்தான் பின்னணி கொண்ட வீரர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டால் ஜிம்பாப்வே அணி போட்டிகளை புறக்கணிக்கும் என அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் எச்சரித்திருக்கிறது. இதேவேளை இருபதுக்கு மேற்பட்ட டுவெண்டி இதேவேளை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிகளுக்காக இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளப் போவதில்லை என்ற விடயத்தில் தாம் உறுதியாக இருப்பதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இந்த விசா தொடர்பான மோதல்கள் மற்றும் அரசியல் பதட்டங்கள் வர இருக்கும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண தொடரின் சுமூகமான போக்கை கேள்விக்குறியாக்கி இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இந்தியா மற்றும் இலங்கையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் களைகட்டும் பொங்கல் வர்த்தகம், மக்கள் வருகை அதிகரிப்பு. மன்னார் இயற்கை வளங்களை சுரண்டுவதை நிறுத்துங்கள், ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். வடக்கில் முதலீடுகளை மேற்கொள்ளும் யாழ்ப்பாணம் நகைக்கடையில் ரூபாய் பெறுமதியான தங்கம் திருட்டு. கிழக்கு மாகாணத்தில் மருத்துவர்கள் இரண்டாவது நாளாக போராட்டம். தடைப்பட்டது சுகாதார சேவை. ஈரான் போராட்டக்காரர்களுக்கு ஆஸ்திரேலியாவும் ஆதரவு. தமிழக அரசு அரசு விருதுகள் அறிவிப்பு. துரைமுருகன் இறையன்பு உள்ளோர் உள்ளோருக்கும் மதிப்பளிப்பு. அமெரிக்காவில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோரின் விசாக்கள் ரத்து. உலக கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் சிக்கல். விசா மறுப்பால் இந்தியாவுக்கு எதிராக திரும்பும் அணிகள். நேர்கள் இதுவரை கேட்டது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீளா தியாகராஜா, செய்திகள் வாசித்தவர் பாலா விக்னேஸ்வரன். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் இன்னொரு செய்தி அறிக்கையில் சந்திக்கலாம். வணக்கம்.
பிள்ளையார் சுழி போட்டு
சிட்னி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய வருடாந்த மகோற்சவம் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி பூங்காவனத்துடன் நிறைவு பெற இருக்கின்றது.
தொடங்கிவிடு.
அனைத்து விநாயக பக்த அடியார்களுக்கும் இவ்வேளையில் விநாயகர் எழுந்தருளி அருள் பாலிக்க இருக்கின்றார். இந்த சிறப்பு மகோற்சவ காலத்தில் பக்தர்களுக்காக சிறப்பு பூஜை வழிபாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன.
இவ்வாண்டும் விநாயக பெருமான் பக்த கோடிகளுக்கு அருள் பாலிக்க வெளி வீதி வலம் வர இருக்கின்றார். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஏழு நான்கு ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது சைபர் மற்றும் ஸ்ரீ கற்பக விநாயகர் டெம்பிள் முகநூல் பக்கத்தையும் பார்வையிடவும். இந்த மகோற்சவ காலத்தில் கற்பக விநாயகரின் நல்லாசியை பெற்றுகுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றீர்கள்.
கணபதி அமர்ந்திருப்பார்.
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டேன். ஆ, அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா என்ன?
இல்ல இல்ல, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா, திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். நூற்றி நாற்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஐந்து இரண்டு இரண்டு இரண்டு. வாரத்தில் ஏழு நாட்கள் காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். என்னடாப்பா கடற்கரைக்கு காத்து வாங்க வருவேன்னு பார்த்தா தூண்டிலோட நிக்கிற?
ஐஸ் போட்ட மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்க்கை வெறுத்து போச்சு. அதுதான் ஃப்ரெஷ்ஷா பிடிக்கலாம் என்று.
ஃப்ரெஷ் என்று சொல்லத்தான் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட் ஞாபகம் வருதுடாப்பா. அங்க மீனை துடிக்க துடிக்க போட்டு விற்கிறாங்க, போய் வாங்க வேண்டியதானே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில் ஹில் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து எட்டு எட்டு இரண்டு ஒன்பது.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
கரி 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 காய்களும் எங்கே? கறிவேப்பிலை.
எங்கே?
உங்கள் வீட்டு சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மொத்த விலையில் சில்லறையாக பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் K S T Spice Corner, Indian and Sri Lankan convenience store, Pendle Hill.
உப்பு புளி பருப்பு எல்லாம்
இலங்கை, இந்தியா மற்றும் மலேசியாவில் இருந்து தருவிக்கப்பட்ட தரமான சமையலுக்கு தேவையான அரிசி வகைகள், பருப்பு வகைகள், இவை மட்டுமா?
மசாலா வகைகள், மா வகைகள், ஸ்பைஸ் வகைகள்,
ஃப்ரோசன் வெஜிடபிள்,
புரோசன் இறைச்சி மற்றும் மீன் வகைகள்,
ஃப்ரெஷ்ஷான மரக்கறி வகைகள்,
பூஜைக்கு தேவையான பொருட்கள்,
சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள K S T Spice Corner.
மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும்.
மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு ஒன்பது ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஆறு நான்கு நான்கு.
மஞ்சள் பொடியும் எங்கே? மசாலா பொடி எங்கே?
இன்முகத்தோடு உங்களை வரவேற்று சேவை வழங்க காத்திருக்கின்றார்கள் நூற்றி இருபத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து K S T Spice Corner தாபனத்தார்.
தனி தனி தனியா இருக்கா?
சிட்னி ஸ்ரீ ஐயப்பன் ஆலய கட்டண நிதிக்காக வசந்த கானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சிட்னி ஸ்ரீ துர்காதேவி ஆலய கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற இருக்கின்றது. வசந்த கானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இருமுடி
Vijay T V super singers Soundarya, Aravind, Manasi இவர்களுடன் சரிகமபா ஜி டிவி ஃபைனலிஸ்ட் சபேசன், சீனு, சுசந்திகா ஆகியோர் கலந்து சிறப்பிக்கும் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி காண தயாராகுங்கள். தென்னிந்திய வாத்திய கலைஞர் மணிகண்டன் இவர்களுடன் உள்ளூர் கலைஞர்கள் இணைந்து வழங்குகின்ற இன்னிசை நிகழ்ச்சி வசந்த கானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
சரணம்.
நுழைவுச் சீட்டு விவரம்: சிங்கிள் ஐம்பது வெள்ளிகள், விஐபி நூறு வெள்ளிகள், ஃபேமிலி நூற்றி ஐம்பது வெள்ளிகள் மட்டுமே. டிக்கெட்டுகளை எவன் பிரிட் டாட் காம் டாட் ஏயுவிலும் பெற்றுக்கொள்ளலாம். மேலதிக தொடர்புகளுக்கு ஐயப்பன் ஆலய தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு ஒன்பது ஆறு மூன்று ஒன்று இரண்டு எட்டு சைபர் சைபர், மொபைல் தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஆறு ஒன்பது ஏழு நான்கு சைபர் எட்டு நான்கு ஐந்து. சிட்னி ஸ்ரீ ஐயப்பன் ஆலய கட்டிட நிதிக்கு பங்களிப்பு செய்வதோடு மாபெரும் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றீர்கள். தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற Wentworthville excellent jewellers.
சுத்தமான இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்,
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வென்வர்த்தி எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தி அறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் சைபர் இரண்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு மூன்று நான்கு நான்கு ஆறு, கடை இலக்கம் மூன்று, எழுபத்தி ஆறு ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். இன்றைக்கு லஞ்ச் பார்ட்டிக்கு போனதா சொன்னீங்க, எப்படி சாப்பாடு?
அது ஏன் கேக்குறீங்கப்பா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேருக்கு கமலாக்கா விதம் விதமா சமைச்சிருந்தா.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெஜிடேரியன் என்று சொன்னீர்.
எல்லாம் வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் தானப்பா. கமலாக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சிருப்பா.
கமலாக்காண்ட புருஷன் லத்து சைவ உணவகத்திலிருந்து பாசலோட கண்டும் காணாமலும் போய்க்குள்ளே நினைச்சனால் இன்றைக்கு நீர் சாப்பாட்டை பற்றி புழுகுவீரன்னு சொல்லி. ஆம், சுத்தமான சுகாதாரமான முறையில் சைவ உணவுகளை சமைத்து வழங்குகின்றனர் லதுஸ் சைவ உணவகம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், புளிச்சாதம், கீரை ரைஸ், வெஜ்ஜி பிரியாணி, புட்டு இடியப்ப கொத்து, சீஸ் தோசா, பனீர் தோசா, கீரை வடை, ஆனியன் பக்கோடா, இனிப்பு வகைகளாக பனங்காய் பணியாரம், கழுதொதல், எள்ளுப்பாகு, பால் அப்பம், சர்க்கரை அப்பம் என அனைத்து சைவ உணவுகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
லதூஸ் சைவ உணவகம்.
லஞ்ச் ஸ்பெஷல் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை எட்டு மரக்கறி வகைகளுடன் வடை, பொங்கல், பாயாசம் என பதினான்கு டாலர்களுக்கு உண்டு மகிழலாம்.
மேலதிக தொடர்புகளுக்கும் மற்றும் கேட்டரிங் தேவைகளுக்கு சைபர் இரண்டு எட்டு ஆறு சைபர் ஆறு ஒன்று ஏழு ஒன்று எட்டு.
வாரத்தின் புதன் தவிர்ந்த ஆறு நாட்கள் காலை ஆறு மணி முதல் மாலை ஒன்பது மணி வரை நூற்றி முப்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து சேவை வழங்குகின்றார்கள் லத்தூஸ் சைவ உணவகம்.
விடியலின் வாசம் போல வருடி நின்றாயே, தாயகம் என்னும் சொல்லில் எமை கரைத்தாயே. வையகம் தழுவிய வான்வழி தோழன், வானொலி உலகில் நீ வளர்ந்திடும் வீரன். ஆ ஆ.
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழித் தோழன்.
ஆ.